Hey hi, yesterday leave, Independence Day, எல்லாருமே ரொம்ப ஜாலியாக லீவை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தேசப்பற்ற அளவில்லாமல் ஸ்டேட்டஸ்லலாம் காமிச்சிருப்பீங்க. நம்ம நாட்டுக்கு உண்மையாகவே சுதந்திரம் கிடச்சிருச்சா அப்படின்னு உங்கள் எல்லாரையும் பார்த்து கேட்டேன்னா கண்டிப்பாக அதுக்கு எஸ்ன்னு நீங்கள் பதில் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம தான். நம்ம எல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஆங்கிலேயருக்கு ரொம்ப அடிமைப்பட்டு கடந்தோம். ரொம்பவே வந்து ஒரு சராசரியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கே வந்து வழி இல்லாமல் தான் நம்ம எல்லாருமே இருந்திருக்கோம். ஆனால் அதுக்காக போராடி நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் வந்து நிறைய ரத்தம் சிந்தி நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி வெள்ளைக்காரங்களை நம்ம ஊரை விட்டே நம்ம நாட்டை விட்டே துரத்தி அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு நன்றி கெட்ட ஜென்மங்க. நம்மளாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம், இந்த ஜாதின்ற பேர்லையும் காசு பதவின்ற பேர்லையும் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அதிகார பே ஒரு அதிகார தோரணையிலையும் நம்ம நாட்டை இன்னுமே வந்துட்டு சுதந்திரம் அடைஞ்ச நாட்டை மீ மீண்டும் மீண்டும் அடிமைப்படுத்திக்கிட்டே தாங்க இருக்கோம். ஏன்னா சமீபத்தில் நடந்த ரிதன்யாவோட சம்பவம், அதுக்கப்புறம் கவின் அவர்களுடைய சம்பவம், இது எல்லாம் காமிக்கிறது எந்த இடத்துல யாருக்கு சுதந்திரம் இருக்கு? பெண் சுதந்திரம் இருக்கா, இல்லை வந்து ஜாதி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சுதந்திரம் இருக்கா? நம்ம நாட்டு மக்களுக்கு என்னதான் ஆச்சு? நமக்கு எல்லாருக்கும் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த தியாகிகள் வந்து ஆஹ் அவங்கள பத்தி நம்ம நிறைய பேசுறோம். அவங்கள பத்தி ஐயோ இவர் என்னோட ரோல் மாடல் அது இதுன்னு போடுறோம். ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சுப்பிரமணிய பாரதி சொல்லியிருக்காரு. ஜாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இவரை பத்தி எல்லாம் பெருமை பேசிக்கிட்டு இந்த சுதந்திர தினம் வந்தா அவங்கள பத்தி மாறு வேஷம் போட்டு போட்டி நடத்திக்கிட்டு அவங்கள பத்தி கவிதை கட்டுரை எழுதி இதெல்லாம் என் பண்ணி என்னங்க பிரயோஜனம்? அவங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நம்மெல்லாம் நன்றி கெட்ட ஜென்மங்க ரொம்ப ரொம்ப கேவலமா மறுபடியும் மறுபடியும் நம்மளோட நாட்டை அடிமைப்படுத்திட்டு தான் இருக்கோம். Before celebrating the Independence Day next year, நீங்கள் எல்லாரும் நெக்ஸ்ட் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்குள்ள இன்னும் around three sixty four days இருக்கு. நம்ம நாட்டுக்கு தயவு செஞ்சு உண்மையான இண்டிபெண்டன்ஸை வாங்கி கொடுங்க அப்படின்றது தான் என்னோட ஒரு மனமார்ந்த ஒரு வேண்டுகோள். ஸோ நெக்ஸ்ட் இயர் நம்மளாம் ஸ்டேட்டஸ் போடும்போது ரொம்ப மனநிறைவாக ஓகே நம்ம நாடுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இந்த சுதந்திரத்துக்கு ஏதோ வகையில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன், நான் இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்ததை நான் நாட்டுக்காக காப்பாற்றுறேன் அப்படின்னு ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் உங்களோட மனசில் நினச்சி நெக்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணுங்கள். Think about it.